நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். டைவர்ஸ் பத்திரத்தை வச்சு வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க நம்ம வீராவும் மாறனும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ராமச்சந்திரன் வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. ஆனால் அதில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம வீரா வந்து அவங்களோட ரூமுக்குள்ளே போய் அங்கிட்டு இங்கிட்டு ஏதோ தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வச்சிருப்பான் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து மாறன் வந்து வராரு. ஓய் என்னடி தேடிக்கிட்டு இருக்க, ரூமில் அங்கிட்டு இங்கிட்டும் அவசரமாக ஏதோ அலைஞ்சிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் உன் டைரி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது ஏன் டைரியா, எனக்கு எதுக்கு டைரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் ஆசை எல்லாத்தையுமே வந்து ஒரு டைரியில் எழுதி வைப்பாங்களே, அந்த டைரி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அந்த டைரியெல்லாம் எனக்கு கிடையாது, நான் தான் எனக்கு ஆசை அந்த இது எதுவுமே கிடையாது, டைரி எழுதுகிற பழக்கமும் கிடையாது, இப்போ எதுக்கு டைரியெல்லாம் தேடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, உன்னோட தொல்லை தாங்க முடியல, இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு நீ ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டு என்னை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க, அதனால் வந்து உன்னோட டைரியை பார்த்துட்டு உனக்கு என்னென்ன ஆசைலாம் இருக்கும்னு பார்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றலான்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிறைவேற்றினா தான் வந்து நீ டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹலோ என் டைரி எங்கே தேடினாலும் கிடைக்காது, ஏன்னா என் டைரி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதே சாரி மூளை காட்டுறாங்க. ஓ அப்படியா, அப்போ சரிப்பட்டு வராது, உனக்காக நான் பண்ண வேண்டியதை விட நிறையவே பண்ணிட்டேன், ஒழுங்காக எனக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்மை ஒரு இடத்துலேருந்து எடுத்து கொடுக்காங்க. உடனே ஃபார்மை வாங்கி நம்ம மாறன் வந்து பார்க்குறாங்க. ஏய் என்னடி அன்னைக்கு எல்லாமே ஃபோட்டோ ஒட்டி இருந்துச்சு, அட்ரஸ்ஸு எல்லாமே ஃபில் பண்ணி இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி வேறு ஃபார்ம் வச்சுக்கிட்டு இருக்கியே, அந்த ஃபார்ம் எங்கே, எதுவுமே இல்லாமல் என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா நீ என்ன செய்கிறன்னா அந்த ஃபார்மை திருப்பி என்கிட்ட கொடு, நான் இப்போ வந்து எல்லாமே அட்ரஸ்ஸு ஃபோட்டோ எல்லாத்தையுமே வந்து ஒட்டி கொடுக்குறேன், நீ கையெழுத்து போட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி என்ன பண்ணாதான் நீ கையெழுத்து போட்டு கொடுப்ப அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்ன பண்ணாலும் போட்டு கொடுக்க மாட்டேன், என்னோடய ஆசையெல்லாம் நிறைவேறினதுக்கப்புறம் தான் நான் வந்து உனக்கு வந்து கையெழுத்து போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உன்னோட ஆசை என்ன தான் அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீ என் கூட வந்து அந்த பேப்பரை கிழிச்சு போட்டுட்டு சந்தோஷமாக வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ இதுதான் உன் ஆசையா, அப்போனா சரிப்பட்டு வராது, இது இந்த ஜென்மத்தில் வந்து நடக்காது, உடனடியாக வந்து இதுக்கு கையெழுத்து வாங்கினா தான் சரியாக வரும், ஒழுங்கா அந்த பேப்பரை கொடு பேப்பரை கொடுன்னு சொல்லிட்டு மாறன்கிட்ட வந்து கேட்குறாங்க. மாறன் வந்து என்னாலாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை அந்த பக்கம் இந்த பக்கம் தூக்கிட்டு ஓடிட்டு விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா பப்ளிக்காக வெளியிலேயே ஹால் மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பார்த்தா ராமச்சந்திரன் வந்து இவங்க விளையாடுறதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சார் என்னதான் இருந்தாலும் இஷ்டம் இல்லாமல் கல்யாணம் பண்ணாலும் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்களே, பார்க்கும்போது எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்த பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அங்கே என்ன நடக்குது, அவங்க டைவர்ஸ் பாத்திரத்தை வந்து சைன் வாங்குறதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா அவர் கடையில் வேலை பார்க்குற மணின்னு ஒரு தாத்தா இருக்கார்ல, அவர் வந்து ராமச்சந்திரன்கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக ஃபைலு பேப்பர்லாம் எட்டு வராங்க. இவங்க அந்த நேரத்தில் ஓடி விளாட்றாங்க. பார்த்தா அந்த பேப்பர் வந்து கை நழுவி போய் அவரோட அந்த ஃபைலுக்குள்ளே போய் விழுந்துடுது. ஐயோ பேப்பர் அவர்கிட்ட போயிடுச்சே, உடனடியாக போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மணியை நிப்பாட்டிட்டு அதை கொடுங்க நான் அவங்க பார்க்குறோன்னு சொல்லிட்டு அந்த ஃபைலெல்லாம் வாங்குறாங்க. டக்குன்னு கார்த்திக் வந்துடுறாரு. டேய் பேசாம வர்றா, இத்தனை நாளாக வந்து நீ தானே ஃபைலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த, நான் இப்போ தானே பொறுப்பு எடுத்திருக்கேன், கொடு நானும் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்காரு. டேய் குர்ரா இங்கே குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க மாறனும் கார்த்தியும். அதை ராமச்சந்திரன் வந்து பார்த்துடுறாங்க. மணி என்னாச்சு, இங்கே வாங்க கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் உடனே ஃபைல் கொடுங்க ஐயா கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீராவும் மாறனும் பின்னாடி அலையிறாங்க. எப்படியாவது வந்து அந்த டைவர்ஸ் பேப்பரை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அண்ணே அண்ணே கொடுங்கண்ணே கொடுங்கண்ணே சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அவர் கொண்டு போய் அந்த ஃபைலை வச்சு சேர்த்து அந்த பேப்பரை உள்ளே வச்சு ராமச்சந்திரன் கிட்ட கொடுத்துட்றாங்க. உடனே நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, மாமா நைட் நேரத்தில் எதுக்கு மாமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஃபைலெல்லாம் படித்து பார்த்து சைன் போட்டுக்கிட்டு காலையில் போட்டு கொடுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், காலையில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சு போகிறாரு. உடனே மணி வந்து ஞாபகப்படுத்துறாரு, ஐயா நாளை காலையிலேயே நம்ம கல்யாணத்துக்கு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம்மா நாளைக்கு தெரிஞ்சவங்களோட கல்யாணம் இருக்குது, அங்கே போயிடுவேன், அதனால் வந்து இப்போயே கையெழுத்து போட்டு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு திருப்பி கையெழுத்து போடுறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மறுபடியும் ஒரு ஃபோன் எடுத்துக்காங்க. மாமா உங்களுக்கு தான் ஃபோன், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. யாருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே கடையிலேருந்து ராஜேஷ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா ஃபோனில் பேசுனா அதெல்லாம் சரியாக வராது, அவனை நாளைக்கு நேர்லேயே நான் பார்த்து பேசிக்கிறேன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ என்ன பண்ணாலுமே இங்கே ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வேறு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. டேய் இவன் எதுக்குடா குட்டி போட்ட பூனை மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. தெரியலையேப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் சரி அவனை அங்கிட்டு போக சொல்லு, அவன் ரூமில் போய் நடக்க சொல்லு, ஏன் முன்னாடி அங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் அவர் கையெழுத்து போட்டு முடிக்கும் போது அந்த ஃபைல் வந்துடுது. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகிறாரு. ஏம்மா வீரா மாறன் என்னம்மா இது என்னது அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகி கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அது வந்து மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து சொல்ல வராங்க. இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கலம்மா, இந்த மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போகும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. வீட்டில் ஒரு பெரிய ஆள் நான் இருக்கேன், எனக்கு என்ன மரியாதை, ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினச்சா இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்காங்க, மாமா யாரை சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே இந்த கண்மணியும் ராகவனும் தான், அவங்க இப்படி பண்ணுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இப்படி பண்ணுவாங்களா புரியலையே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் திகைச்சு போய் நிற்காங்க. பிறகு நம்ம அங்கே பாருங்கள், டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே ஃபார்ம் வாங்கி வச்சுருக்காங்க. அவங்க இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நினச்சி பார்க்கல. நம்ம குடும்பத்தில் நடந்த மொதல் கல்யாணம் ஊர் உலகத்தில் வந்து நம்மளை எப்படி பேசுவாங்க, ராமச்சந்திரன் குடும்பத்தில் இப்படி பிரிஞ்சு போயிட்டாங்களே அப்படி இப்படின்னு வந்து ஊருக்குள்ளே பேசுகிறதுக்கு தானே இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கே வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுத்தானம்மா நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ பார்த்துக்கிட்டா ராகவனும் கண்மணியும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா நான் வந்து பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. உடனே மாறணும் மாமா அப்பா நானும் பேசுகிறேன்ப்பா ராகவன்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. எனக்கு என்ன பண்ணுவே தெரியாமா, அவங்க ரெண்டு பேர் மனசை ஒழுங்காக மாற்றுங்க, டைவர்ஸ் எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராது. ஃபஸ்ட்டே நான் சொன்னேன் பிடிக்கலைன்னா கல்யாணமே வேண்டாம்னு சொன்னேன். அப்போ ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணுறோம்னு சொல்லி தலையாட்டிட்டு இப்போ வந்து சேர்ந்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களே. அப்புறம் வீட்டில் ஒரு நான் பெரிய மனுஷன் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, எனக்கு என்னம்மா மரியாதை, ஊருக்குள்ளே என்னை பற்றி என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமச்சந்திரன் வந்து கோவப்பட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீராக மாறணும், அப்பாடா நம்ம ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெருமூச்சு விடுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.